வணக்கம் நண்பர்களே, நான் கிருத்திகா. இந்த பதிவில் போர்க்கடவுளான நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்காக நான் எழுதின ஒரு சிறிய கவிதை வரிகள் உங்களுக்காக. முருகப்பெருமானை வர்ணித்து கூறும் வகையில் இந்த கவிதை வரிகள் இருக்கும். நான் வாசிக்கிறேன், கேளுங்க. மால்மருகா திருமுருகா சண்முகநாதா வடிவேலா செவ்வேலா சிவபாலா, பகைப்படைகளை வெல்லும் தலைவா, சூரா வீரா தீரா அசுரர் குலத்தை கொன்று குவித்தவா, நாதா வேதா யோதா மெய் ஞானத்தை விதைத்தவா, அப்பனே சுப்பனே ஐயனே அருட்பெரும் ஜோதியே, சிவசங்கர நெற்றிக் கண்ணில் உதித்தெழுந்த அக்னி ஜுவாலையே, சேயோனே மேலோனே மூலோகம் வாழ்த்தும் மூத்தோனே, சர்வ வல்லமை கொண்டோனே சக்தி உமை மைந்தனே, குமரன் திருக்கைவேல் அமரரவர் அவை காத்த காப்புவேல், குமரனடி பணிய கவலை பனிபோல் கரைய, அவையோர் வியக்கும் கவியை கூறி மாயை அறுத்த மருகன் திருப்பெயரை மனதில் நாளும் கூறி ஆடிப்பாடி மகிழ்வீர். குமரா கந்தா குழந்தை வேலாயுதா சமரச வேந்தா சர்க்குருநாதா, பொய்களை பொடியாக்கும் பரமே பராபரமே, மெய்களை காத்தருளும் சிவகுருவே அறப்பொருளே, மெய் அறிவு சுடரே மெய் அறிவு சுடரே, உயிர்களை வாழ வைக்கும் ஜீவ காருண்யமே கருணை கடலே, அருட்பெரும் ஜோதியே அருள் தரும் ஜோதியே, ஆக சிறந்த நல்வழியே, அறம் வளர்த்து ஆட்சி புரியும் அமரத்துவ அரசே, ஆதி தமிழ் சங்கம் போற்றி புரந்த பரந்து விரிந்த பேரரசே பேரரசே, முதல்வனே திருக்குமார முருகனே. நன்றி.